இரண்டு வெற்றி புள்ளிகள் தமிழனை இ.
அ,
ஒரு வெற்றி புள்ளி இ வேலாயுதபுரம். இ வேலாயுதபுரம் மூன்று வெற்றி புள்ளிகளும் பிரண்ட்ஸ் கிளப் இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி இ வேலாயுதபுரம். ஒரு வெற்றி புள்ளி இ வேலாயுதபுரம். இ வேலாயுதபுரம் தமிழனை இ வேலாயுதபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பிரண்ட்ஸ் கிளப் ரெண்டு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் இரு புள்ளிகள் விவரம் தமிழனை இ வேலாயுதபுரம்.
ம், காலைல விழுந்துரு, அடி பிடிச்சிரு. இவன் விழுந்துட்டான்.
ஒரு வெற்றி புள்ளி இ வேலாயுதபுரம்.
ம், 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 ம்,
இரண்டு வெற்றி புள்ளிகள் பிரண்ட்ஸ் கிளப் சுப்பிரமணியபுரம். நடுவர் தீர்ப்பு ரீதியானது செவன் ஸ்டார் பிரண்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகள், தமிழனை ஆறு வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளி வித்தியாசத்தில் தமிழனை.
கயிறு டச்சு ஆட்டிட்டு போனாவன்.
சூப்பர் டக்கல் இரண்டு வெற்றி புள்ளிகள் பிரண்ட்ஸ் கிளப் சுப்பிரமணியபுரம். இரு அணிகளும் சம புள்ளியில் ஆட்டம் இறுதி நடைபெறுகிறது. மாபெரும் இறுதிப் போட்டியில் பிரண்ட்ஸ் கிளப் ஆறு வெற்றி புள்ளிகள், தமிழனை வேலம் ஆறு வெற்றி புள்ளிகள். Vadapuram line number mister Muthupandi.
ம்.
Third friends club Subramaniyapuram. ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப் சுப்ரமணியபுரம். தேர்ட் இ வேலாயுதபுரம். ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப் சுப்ரமணியபுரம். இம்மாபெரும் இறுதிப் போட்டியில் பிரண்ட்ஸ் கிளப் எட்டு வெற்றி புள்ளிகளும் இ தமிழ் அன்னை இவேலாயுதபுரம் ஆறு வெற்றி புள்ளிகளும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பர் டக்கல் இரண்டு வெற்றி புள்ளிகள் தமிழ் அன்னை இவேலாயுதபுரம். இரு அணிகளும் first half first time out Tamil அணி இவேலாயுதபுரம். இரு அணிகளும் சம புள்ளியில் ஆட்டம் விறுவிறுப்பான நடைபெறுகிறது. தேர்ட் தமிழ் அணி இவேலாயுதபுரம். ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப் சுப்ரமணியபுரம். சுப்ரமணியபுரம் ஒன்பது வெற்றி புள்ளிகள், தமிழ் அன்னை எட்டு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் பிரண்ட்ஸ் கிளப். ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப்.
One plus two three point Friends Club Subramaniapuram. Subramaniapuram பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் தமிழனை இவேலாயுதபுரம் எட்டு வெற்றி புள்ளிகளும். செவன் ஸ்டார் பதிமூன்று, தமிழனை எட்டு. Favour of Friends Club. ஒரு வெகுமதி புள்ளி இ வேலாயுதபுரம், ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப். தமிழனை ஒன்பது வெற்றி புள்ளிகள், பிரண்ட்ஸ் கிளப் பதினான்கு. Friends club Friends club
ம்
Friends club hello Friends club பதினான்கு வெற்றி புள்ளிகளும் தமிழனை ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
நீ கேட்குதப்பா.
First half second time out தமிழனை இ வேலாயுதபுரம்.
உள்ள மாட்டி
ஒரு வெற்றி புள்ளி தமிழனை இ வேலாயுதபுரம். Friends club third raid. Friends club third raid.
ஏறி வந்துட்டாங்கல்ல.
தமிழனை பத்து வெற்றி புள்ளிகள், பிரண்ட்ஸ் கிளப் பதினான்கு வெற்றி புள்ளிகள். நான்கு புள்ளி முன்னிலையில் பிரண்ட்ஸ் கிளப்.
என்னத்த தூக்கு
ஒரு வெகுமதி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப். இடைவேளை. இடைவேளையின் போது பிரண்ட்ஸ் கிளப் பதினைந்து வெற்றி புள்ளிகள்.
தமிழ் வேலாயுதபுரம் பத்து வெற்றி புள்ளி எட்டு ஆட்டம் விறு விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. இப்போட்டியில் தைத்திருநாள் தமிழ் திருநாள் முன்னிட்டு தலைப்போக்கை கொண்டாடும் இசிக் சர்வீஸ் ஆபரேட்டர்.
ஆ ஆ. அது ஒரு காமெடின்னு அவனே சொல்லி அவனே சிரிச்சுக்கிட்டே செஞ்சிடறான்.
ஒரு வெற்றி புள்ளி தமிழனை இ வேலாயுதபுரம். இம்மாவது இறுதிப் போட்டியில் பிரண்ட்ஸ் கிளப் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் தமிழனை இ வேலாயுதபுரம் பதினோரு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஒரு வெற்றி புள்ளி தமிழனை இ வேலாயுதபுரம்.
ம் ம்.
தம்பி செவன் ஸ்டாரின் கெஸ்ட் பிளேயர் சூர்யா அவர்கள் அந்த கம்பியை விட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
புடிங்களா? இந்த புடி பிடிக்கலன்னா என்னடா பிடிக்க நீங்க?
இரு அணி வீரர்களும் சம புள்ளியில் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. பதினைந்து வெற்றி புள்ளிகளும் பிரண்ட்ஸ் கிளப் பதினைந்து வெற்றி புள்ளிகள். ஒரு ஏழு புள்ளி Friends Club one plus two three point தமிழணி இ வேலாயுதபுரம். தமிழனை இ வேலாயுதபுரம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் பிரண்ட்ஸ் கிளப் பதினாறு வெற்றி புள்ளிகளும். பேர் ஆஃப் தமிழணி இ வேலாயுதபுரம். தமிழனை பதினெட்டு வெற்றி புள்ளிகள், பிரண்ட்ஸ் கிளப் பதினாறு. ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப்.
பிரண்ட்ஸ் கிளப் பதினேழு வெற்றி புள்ளிகளும் தமிழ்அன்னை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளுக்கு ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் தமிழ்அன்னை இவேலாயுதபுரம். பிரண்ட்ஸ் கிளப் பதினேழு, தமிழ்அன்னை பத்தொன்பது. இரண்டு புள்ளி முன்னிலையில் தமிழ்அன்னை.
ம்.
நடுவர் திருப்பி தமிழ்அன்னை. செகண்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் டைம் அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் சார்பாக வருவார் என்று வரவேற்கிறோம்.
ஆ, ஆ. ஆ, இது குளத்தூர் போனால் தான் அப்லோட் பண்ண முடியும். இங்கே ஏற மாட்டுக்கு. யாருக்கு ரைட் இருக்கா? டாப் ஓப்பன் ஆயிட்டா?
ஒரு வெற்றி புள்ளி ஃப்ரெண்ட்ஸ் கிளப்.
பாயிண்ட் தானே இவங்கள லீடு.
இம்மாபெரும் இறுதிப் போட்டியில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
மாபெரும் இறுதி போட்டியில் கடைசி இறுதி ஆட்டம்.
தமிழ் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளுக்கு ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெறுகிறது.
ம் ம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இம்மாவரி இறுதிப் போட்டியில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். தேர்ட் பிரண்ட்ஸ் கிளப்
ரெண்டு ரெண்டு அடிச்சா தான் பார்க்கணும். அந்த மாதிரி கீழே விழுந்து கிடக்குது. நீ சொல்ல சொல்ல கீழே தான் விழுதாப்புல, சும்மா இல்ல நீ சொல்ல இந்த சொல்லிட்டாங்க. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ சொல்லாதலான்னு.
ஒரு வெற்றி புள்ளி இ வேலாயுதபுரம். இப்போட்டியில் தமிழனை இ வேலாயுதபுரம் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் பிரண்ட்ஸ் கிளப் பத்தொன்பது வெற்றி புள்ளி எடுத்து ஆட்டம் நிறைவு பண்ணப்படுகிறது.
அந்த
முதலாவது அரையிறுதியில் சிறப்பு ஆல்ரவுண்டராக வந்த எஸ் எஸ் காயரி என்காடி அண்ட் பழமுதிர்ச்சோலை. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
சொல்லுவான் என் பேரை சொல்ல மட்டும் என்னதான் சொல்ல வர மாதிரி வரும், அப்படியே ஒன்றும் இல்லாமல் அப்படி.
தேர்ட் இ வேலாயுதபுரம் தமிழனை இருபத்தி நான்கு, பிரண்ட்ஸ் கிளப் பத்தொன்பது. விவரம் தமிழனை ஒரு வெற்றி புள்ளி பிரண்ட்ஸ் கிளப். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இம்மாவரி இறுதிப் போட்டியில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பிரண்ட்ஸ் கிளப் இருபது வெற்றி புள்ளிகளும் தமிழனை இருபத்தி நான்கு, நான்கு புள்ளி முன்னிலையில் தமிழனை இ வேலாயுதபுரம்.
இவங்க தான் குறைய கிடந்தாங்க. ரெண்டாவது இவங்க ஏறிட்டாங்க. அவங்க விழுந்தாங்களே கணக்கில் மூணு நாலுன்னு கொடுத்தாங்களே.
பிரண்ட்ஸ் கிளப் இருபது வெற்றி புள்ளிகள், தமிழனை இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
விடுவாங்களா நினைப்பேன்.
தமிழனை இருபத்தஞ்சு, தமிழனை இருபத்தஞ்சு, பிரண்ட்ஸ் கிளப் இருபது. ஐந்து புள்ளி வித்தியாசத்தில் முன்னிலையில் தமிழனை இவேலாயுதபுரம். Second half first number தமிழனை தமிழனை இருபத்தி அஞ்சு. கடைசி நிமிட ஆட்டம். இம்மாத இறுதிப் போட்டியில் கடைசி நிமிட ஆட்டத்தில் பிரண்ட்ஸ் கிளப் இருபத்தொன்னு, தமிழனை இருபத்தஞ்சு. தமிழ் ஒரு வெற்றி புள்ளி தமிழனை.
பட்டி தடிக்கும்.
இருபத்தி ஒன்று. இம்மாபெரும் இறுதிப் போட்டியில் தமிழனை வீரர் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.